இப்போ வந்து தேங்காய் சாதமும் மொச்சக்காய் வறுவலும் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு கடலை பருப்பு போட்டு வெடித்தோடனே இஞ்சி, நாலு பச்சை மிளகா, கேரட்டு ஒன்று சீவி போட்டிருக்கேன். அதுமாரி வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், பரவாயில்ல. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிலை ஒரு அரைப்படி சாதம் வந்து நான் லைட்டாக உப்பு போட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு மூணு மூடி தேங்காய் திருவிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். இந்த தேங்காயிலையும் லைட்டாக உப்பு போட்டு சாதத்தில் கம்மியாக போட்டிருக்கிறதுனால போட்டு இதையும் நல்லா வதக்க வதக்கிக்கலாம். வெள்ளையாக இருக்கணும்னு நினைக்காம நல்லா இதுமாரி செவக்க வதக்கிட்டிங்கன்னா சாதம் நல்லா வாசனையாக சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ அது வதங்கினோன்னா கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த சாதத்தை வந்து இதில் போட்டு கிளறிக்கலாம். இதுமாரி கொஞ்சம் வெற பதமாக பார்த்து வடிச்சுக்கணும், குழஞ்சிடக்கூடாது. இல்லை மேலே வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நிலக்கடலை இருந்தால் ரெண்டு கை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு இருந்தால் கூட போடலாம். போட்டு அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி எடுத்து வச்சுட்டாக்கா தேங்காய் சாதம் ரெடிங்க. இதை வந்து நான் லெமன் சாதமும் தயிர் சாதமும் வச்சுருக்கேன். இது கூட அதை வீடியோ எடுக்கலை. நல்லா உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது மொச்சக்காயை வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு வேக வச்சிடணும், லைட்டாக உப்பு போட்டு. அவ்வளோதாங்க தேங்காய் சாதம். அடுத்தது மொச்சக்காய் வறுவலுக்கு வந்து சட்டியில் கொஞ்சம் தண்ணியை வச்சு அந்த மொச்சக்காயை வந்து வேக போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும் அதில், அப்போ தான் அந்த காயில் உப்பு சேரும். நல்லா அதுமாரி வெந்த கொதித்தோடனே ஒரு அரை வேக்காடு வந்தால் கூட போதும். அந்த தண்ணியிலேருந்து மொச்சக்கொட்டாயை எடுத்துடலாம். இந்த பச்சை மொச்சக்காய் சீசன் என்னமோ இது நல்லாவே கிடைக்கும். இது ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்தமாரி தேங்காய், சோம்பு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கரண்ட் இல்லை, அம்மியில் தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அப்படி கெட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு அந்த தேங்காயும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி டக்குன்னு சேர்த்தணும், இல்லைன்னா கருகிரும் அந்த மிளகாத்தூள். போட்டு அந்த மொச்சக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயும் உப்பு இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் உப்பு அளவாக பார்த்து போட்டுக்கணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. இதை வந்து உருளைக்கிழங்கோட சேர்த்து வறுப்பாங்க. இதுமாரி தனியாக வறுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணியில் உப்பு கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வறுத்து எடுக்க வேண்டியது தான்.
இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சு வறுத்தாக்கா நல்லா செவந்து வரும். அவ்வளோதாங்க, மொச்சக்காய் வறுபட்டு போயிடுச்சு நல்லாவே. நல்லா பொல பொலன்னு வந்திருக்குது. இது வந்து இந்த தேங்காய் சாதம், லெமன் ரைஸு, க தயிர் சாதத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.